கும்பம் ராசிக்காரர்களுக்கு இன்றையிலிருந்து அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கான இந்த வாரத்தில் நவகிரகங்களின் சஞ்சார அமைப்பு காரணமாக பணவரவு அதிகரிக்கக்கூடிய ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய அதிர்ஷ்டயோகங்கள் எந்தெந்த நிகழ்வுகளில் அமைகின்றது என்பதை பார்ப்போம். நவகிரகங்களிலேயே சுகாதிபதியாக இருக்கக்கூடிய கும்பம் ராசிக்காரர்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகபோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் குரு பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த நேரத்தில் குடும்பத்தில் வாழ்க்கை துணைகளுக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற கசப்பான நிகழ்வுகள், கருத்து மோதல்கள், சங்கடங்கள், சிரமங்கள், சிக்கல்கள் என அனைத்தும் உடைதெறியப்பட்டு ஒற்றுமை பிறக்கும். வீட்டில் குடும்ப உறவினர்களுடன் ஒற்றுமையை அதிகரிப்பது மட்டுமில்லாமல் மகிழ்ச்சி, சந்தோஷம், இனிமைகளை பரிவர்த்தனை செய்து கொள்ளக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்குவதற்கான சந்தர்ப்பங்கள் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உறுதியாகவே உண்டு. இந்த தருணங்களில் கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் உங்களுடைய இலக்கை நிர்ணயித்து அதன்படி சேமித்து வைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் சாத்தியக்கூறுகளும் மிகச் சிறப்பாக இந்த நேரத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு செம்மையாக கணக்கச்சிதமாக கைகூடி வருவதற்கான யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் உண்டு. பொழுதுபோக்காக விளையாட்டாக செய்த பல்வேறு விதங்களான விஷயங்கள் ஆபத்துகளாக மாறிய சூழ்நிலைகளில் மாறுதல்கள் ஏற்பட்டு அவற்றிலிருந்து வெளிவருவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைக்கிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. சுக்கிரன் மிகவும் பலமாக ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று அமர்ந்து கொண்டிருப்பதால் பல்வேறு விதங்களான பணிகளில் சிறப்பு வாய்ந்த நல்லபல வெற்றி மேல் வெற்றி யோகங்களுக்கான நல்ல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உறுதியாகவே கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கிடைக்கும். ராஜகிரகமான கிரகங்களின் பிறப்பிடமான சூரியனை பொறுத்தமட்டில் ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திலும் பதினேழாம் தேதிக்கு பிறகு யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்திலும் பயணிக்கிறார். சூரியன் ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் நுழைவதால் பல்வேறு விதங்களான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எந்த விதமான அலைச்சல்களும் சிரமங்களும் சிக்கல்களும் மன உளைச்சல்களும் இல்லாமல் எளிதான முறையில் கைகூடி வருவதற்கான முதல்தர சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டங்களும் நிச்சயமாகவே கும்பம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. நீண்ட காலங்களாக இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சங்கடங்கள், நெருக்கடிகள், கஷ்டநஷ்டங்கள் என அனைத்தும் இந்த நேரத்தில் உடைத்தெறியப்பட்டு நீங்கள் எதிர்பார்த்து ஆசைப்பட்டு காத்துக் கொண்டிருக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. புதன் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்திலும் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திலும் பயணிக்கப் போவதால் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களை உறுதியாகவே உருவாக்கிக் கொடுக்கிறார். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த நேரத்தில் நவகிரகங்களில் ஏற்படக்கூடிய அபரிவிதமான அதிரடியான மாறுதல்கள் சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகபலன்களையும் வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அபரிவிதமாக உருவாக்கிக் கொடுக்கிறது.
கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகவும் பலமாக பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் முழுமையான சுபகிரகமான தோஷமில்லாத கிரகமான குரு பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சனிக்கு சமகிரகமாக இருந்து கொண்டிருக்கின்ற குரு இந்த நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான புத்திஸ்தானம் புத்திரஸ்தானம் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் பலமாக அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். குரு ஐந்தாம் இடத்திலிருப்பது பஞ்சமஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானத்தை புனிதப்படுத்தக்கூடிய சிறப்பு வாய்ந்த நேரமாக இந்த நேரம் அமைந்துள்ளது. குரு கோச்சாரத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும்போது அதீதமான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நன்மைகளையும் வாரி வழங்குவார். இந்த வகையில் பார்க்கின்றபோது குரு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய இந்த நேரத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இனிமையும் நிச்சயமாகவே இனிதாக நிறைய கிடைக்கக்கூடிய விதத்தில் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு ஐந்தாம் இடம் பலம் பெறுகிறது. குருவின் அமைப்பு காரணமாக பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் கஷ்ட நஷ்டங்கள் நீதிமன்ற வழக்குகள் பாகப்பிரிவினை உள்ளிட்ட மேலும் பல்வேறு விதங்களான சிக்கல்கள் சங்கடங்கள் முழுவதுமாக உங்களை விட்டு விலகும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தெளிவு இல்லாத நிலை மனக்குழப்பங்கள் பதட்டம் படபடப்பு என அனைத்தும் நீங்கும். உங்களை அடுக்கடுக்காக தொடர்ந்து தேடிக்கொண்டு வந்த துன்பங்கள் அனைத்தும் இன்பங்களாக மாற்றம் பெறக்கூடிய விதத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய மாறுதல்களை அபரிவிதமாக உருவாக்கிக் கொடுக்கிறது. குரு ஐந்தில் பயணிப்பதால் பணவரவில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகள் தாமதங்கள் தடைகள் அடித்து நொறுக்கப்பட்டு பொருளாதார ரீதியான நெருக்கடிகள் விலகி பணவரவிற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய உண்டு. பத்திர பதிவு உள்ளிட்ட பல்வேறு பணிகளில் இருந்த சிரமங்கள் சிக்கல்கள் வில்லங்கங்கள் என அனைத்தும் இந்த நேரத்தில் உடைத்தெறியப்பட்டு நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்கிறது. குரு பார்க்கின் கோடி நன்மைகள் உண்டு கோடி தோஷங்கள் விலகும் என்று கருதக்கூடிய விதத்தில் குரு ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்த்து பலப்படுத்துகிறார். அதுமட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்தையும் லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தையும் பார்த்து பலப்படுத்துகிறார். குருவின் சுபபார்வை உங்களுடைய ஜென்மத்திற்கு கிடைப்பதால் பல்வேறு விதங்களில் நன்மைகளும் யோகபலன்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். புதிய விதத்தில் வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் வளர்ச்சிகளுக்கான அபரிவிதமான சிறப்பு அம்சங்களும் இந்த நேரத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தீராத நோய்கள் உடல் உபாதைகள் தீர்ந்து உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி திருப்தி போன்றவற்றை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்களும் முன்னேற்றங்களுக்கான வளர்ச்சிகளுக்கான சிறப்பு வாய்ந்த தருணங்கள் இந்த நேரத்தில் அமைவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே கிடைக்கிறது.
உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானம் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தையும் குரு பார்ப்பதால் இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவில் பணவரவுகளை லாபத்தின் மூலமாக பலமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய விதத்திலும் வியாபாரம் மற்றும் தொழில் வளம் சிறக்கக்கூடிய விதத்திலும் அருமையான அற்புதமான மாறுதல்களை உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுடைய கல்விக்கு ஏற்ற நல்ல வேலையை நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தபடியே மிகச்சிறப்பாக அமைகிறது. பல்வேறு விதங்களில் சிரமங்கள், நெருக்கடிகள், சங்கடங்கள், கஷ்ட நஷ்டங்கள் போன்ற எல்லாவற்றையும் நிச்சயமாகவே உடை தெரியப்பட்டு சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் இந்த வாரத்தில் உங்களுடைய ஆசைப்படியே விருப்பப்படியே இனிதாக நிறைய மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே அமைவதற்கான அதிர்ஷ்டங்களை உருவாக்குகிறது. உங்களுக்கு அடிப்படையான அத்தியாவசியமான தேவைகள் பூர்த்தியாகும். அடகு வைத்த நகைகள் மற்றும் மேலும் பல பொருள்களை மீட்டு எடுப்பதற்கான சிறப்பு வாய்ந்த நேரமாக இந்த தருணம் அமைகிறது. வியாபாரம் மற்றும் தொழில் வளத்தில் புது புது வளர்ச்சிகளை நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் நல்லபல காரியங்கள் மிகச் சிறப்பாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சனி தற்போது ஏழரை சனி காலகட்டத்தில் பாதசனியாக உங்களுடைய ஜென்மத்தை விட்டு விலகி ராசிக்கு இரண்டாம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த நல்லபல மாற்றங்கள் வியாபாரம், உத்தியோகம் மற்றும் தொழில் சார்ந்த பணிகளில் நிச்சயமாகவே கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பன்மடங்கு அதிக அளவிலான யோக பலன்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைகிறது. சனியின் அமைப்பு காரணமாக வியாபாரத்துறை தொழில்துறையில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிக்கல்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள், கஷ்ட நஷ்டங்கள் இந்த நேரத்தில் முழுவதுமாக உங்களை விட்டு விலகும். நீங்கள் ஆசைப்பட்டபடியே புதிய ஒப்பந்தங்களும் ஆர்டர்களும் உங்களுக்கு மனமகிழ்ச்சியையும் மனநிறைவையும் வாரி வழங்கக்கூடிய விதத்தில் நிச்சயமாகவே கைகூடி வரும். நீண்ட காலங்களாக முயற்சி செய்து தோல்வியையே சந்தித்து கொண்டிருந்த புதிய வேலைவாய்ப்பு இந்த நேரத்தில் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கும்பம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. தொழில்துறையில் புதிய ஒப்பந்தங்களும் ஆர்டர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்றபடியே அற்புதமான அருமையான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய விதத்தில் நிச்சயமாகவே கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனிக்கு நட்புகிரகமாக இருந்து கொண்டிருக்கின்ற நிழல் கிரகங்களான ராகுகேதுக்களை பொறுத்தமட்டில் மிகவும் பலமாக உங்களுடைய ஜென்மத்தில் ராகுவும் களத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு ஏழாம் இடத்தில் கேதுவும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே பணிகள் மந்தமாக நடைபெற்றாலும் நல்லபல சிறப்பு வாய்ந்த யோகவாய்ப்புகளையும் யோகபலன்களையும் நிச்சயமாகவே சந்திக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் உறுதியாகவே இந்த நேரத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது என்பதை தீர்க்கமாக துல்லியமாக தெள்ளத்தெளிவாக கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன.
உங்களுடைய ஜென்மராசிக்குள் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ராகு இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான தவறான பழக்கவழக்கங்களை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறார். உங்களுடைய மனவருத்தங்கள் கஷ்டங்கள் அதிகரிக்காத விதத்தில் உங்களுடைய செயல்பாடுகளை மிகச் சிறப்பாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டயோகங்களையும் ராகு உருவாக்கிக் கொடுக்கிறார். கடைசி நேரத்தில் கையை விட்டு விலகிச் சென்றுவிட்டது என்று வருத்தப்பட்டுக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் தக்கவைத்துக் கொள்வதற்கான அற்புதமான அருமையான யோகங்களை உருவாக்கிக் கொடுக்கிறார். ராகுவின் சஞ்சார அமைப்பு காரணமாக உங்களுடைய உடல்நல ஆரோக்கியத்தில் சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது சிறப்பு. உங்களுக்கு அலைச்சல்கள் அதிகரித்தாலும் கூட அதன் மூலமாக அபரிவிதமான ஆதாயங்களையும் அனுகூல பலன்களையும் நிறைந்து சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் உறுதியாக கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு. சந்திரன் பல இடங்களில் மாறி மாறி பயணித்தாலும் கூட நீங்கள் ஆசைப்பட்ட எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல வெற்றி மேல் வெற்றி யோகங்களை இந்த நேரத்தில் நிச்சயமாகவே உருவாக்கிக் கொடுக்கிறார். பூமாதேவியின் அனுக்கிரகங்களை முழுமையாக பெற்ற பூமிகாரகரான மங்களக்காரரான செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்திலிருந்து ராசிக்கு அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்திற்குள் நுழைகிறார். செவ்வாய் ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைவது சற்று சாதகமில்லாத அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. எனவே உங்களுடைய சுபநிகழ்வுகளை அதிரடியாக விரைவாக துரிதப்படுத்தி நடத்துவதை தள்ளிப்போடுதல் சிறப்பு. இந்த தருணங்களில் சற்று நிதானத்துடனும் உணர்ச்சிவசப்படாமல் இருப்பதன் மூலமாக அவற்றில் ஏற்படக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் இந்த நேரத்தில் விலகுவதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. மங்களகாரகரான செவ்வாய் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனியின் பார்வையில் பகைகிரகமாக இருக்கிறார். எனவே கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் செவ்வாய் எட்டாம் இடத்தில் பயணிக்கும்போது அற்புதமான அபரிவிதமான வாய்ப்புகள் திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக உங்களை தேடி வரும். சற்று உணர்ச்சிவசப்படாமலும் முன்கோபப்படாமலும் பொறுமையாக எல்லா பணிகளையும் கையாண்டால் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளை நிரந்தரமாக ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் செவ்வாயின் அமைப்பு காரணமாக உண்டு. இந்த வாரத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள வராகியம்மனை நமஸ்காரம் செய்யுங்கள்.